வணக்கம் மக்களே, நான் உங்கள் பாலா. இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நேமம் ஜெயங்கொண்ட சோழீஸ்வரம் அப்படின்ற கோயிலுக்கு தான் வந்திருக்கோம். இந்த நேமம் ஜெயங்கொண்ட சோழீஸ்வரம் கோவில் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குன்றக்குடியிலேருந்து ஒரு 3 கிலோமீட்டர் தூரத்தில் அமைஞ்சிருக்கு இந்த கோவில். கைலாயத்திலிருந்து பொதிகைக்கு போயிட்டு இருந்த அகத்தியர் இந்த கோவிலில் இருக்கக்கூடிய சிவபெருமானை வழிபட்டு அருள் பெற்றதாக சொல்கிறாங்க. இந்த ஜெயங்கொண்ட சோழீஸ்வரம் கோவிலுடைய கருவறைக்கு பக்கத்தில் ஆவுடையின் மேல் அமர்ந்த விநாயகர் இருக்கிறாரு. இந்த விநாயகரும் இந்த கோவிலுக்கு ஒரு சிறப்பு அப்படின்னு சொல்லலாம். இந்த ஜெயங்கொண்ட சோழீஸ்வரம் கோயிலினுடைய தல வரலாறு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அசுரர்கள்ட்ட இருந்து தங்களை காத்துக்கணும் அப்படின்னு நினச்ச தேவர்கள் சிவபெருமானை தரிசிக்க வராங்க. அந்த சமயம் சிவபெருமான் யோக நிலையில் தூங்கிக்கிட்டு இருக்காரு. அவரை எப்படியாவது எழுப்பியே ஆகணும் அப்படின்ற நிர்பந்தம் ஏற்படுது. அப்போ அவர் மேலே மலர்கணைகளை தொடுக்க சொல்லி மன்மதன்கிட்ட போய் தேவர்கள்லாம் வேண்டிக்கிறாங்க. தேவர்கள் கேட்டு செய்ய முடியாதுன்னு சொன்னால் அவங்க எங்கே நமக்கு சாபம் கொடுத்துருவாங்களோ அப்படின்னு நினச்ச மன்மதன் சிவபெருமான் மேலே அம்பு தொடுக்கிறாரு. கோபத்தோட நெற்றிக்கண்ணை திறந்த சிவன் மன்மதனை சாம்பலாக்கிறாரு. காமத்துக்கு அதிபதியான மன்மதனை வெற்றி கொண்டதால் இங்கே உள்ள சுவாமிக்கு ஜெயங்கொண்ட சோழீஸ்வரர் அப்படின்ற பேர் வந்துச்சு. இந்த ஜெயங்கொண்ட சோழீஸ்வரத்தை ஜெயங்கொண்ட சோழபுரம், ஜெயங்கொண்டபுரம், குலசேகரபுரம், மதுநதிபுரம் அப்படின்ற பெயர்களால் அழைக்கிறாங்க. பாண்டியர் ஆட்சியில் காருண்ய பாண்டியன் இந்த கோயிலுக்கு திருப்பணிகள்லாம் செஞ்சுருக்காரு. இப்போதைக்கு இந்த ஜெயங்கொண்ட சோழீஸ்வரம் கோவில் நகரத்தார் நிர்வாகத்தில் இருக்குது. நகரத்தாருடைய 9 முக்கிய கோயில்களில் இதுவும் ஒரு சிறப்பான கோவில் அப்படின்னே சொல்லலாம். இந்த ஜெயங்கொண்ட சோழீஸ்வரம் கோவிலில் மூலவராக ஜெயங்கொண்ட சோழீஸ்வரர் இருக்கார். தாயாராக சவுந்தரநாயகி அம்மன் இருக்காங்க. தீர்த்தமாக சோழ தீர்த்தம் வழங்கப்படுது. தொழிலில் முன்னேற்றம் ஏற்படவும், கல்வியில் சிறந்து விளங்குறதுக்கும், திருமண தடைகள் நீங்கிறதுக்கும் இங்கே உள்ள சிவனையும் அம்மனையும் வழிபட்டு செல்கிறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த நேமம் ஜெயங்கொண்ட சோழீஸ்வரம் கோவிலில் இருக்கக்கூடிய மூல கோவில் சோழர் காலத்தை சேர்ந்தது அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது 11ஆம் நூற்றாண்டு இல்லை 12ஆம் நூற்றாண்டை சேர்ந்ததாக இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஆனால் சரியாக எந்த வருஷம் எந்த மன்னருடைய ஆட்சி எப்போ இந்த கோவில் கட்டப்பட்டது அப்படின்ற எந்த ஒரு பதிவுமே இல்லை. இந்த ஜெயங்கொண்ட சோழீஸ்வரம் கோவில் பாண்டிய வம்சாவளியில் வந்த வரகுண பாண்டியன் காலத்தில் விரிவாக புதுப்பிக்கப்பட்டதாகவும் சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் இப்போ நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கக்கூடிய இந்த கோவிலினுடைய பெரும் பகுதி நகரத்தாருடைய தலைமையில் செட்டிநாட்டு கட்டிடக்கலை நிரம்ப கட்டப்பட்டிருக்கு. இந்த ஜெயங்கொண்ட சோழீஸ்வரம் சிவபெருமான் மன்மதனை வெற்றி கொண்ட தலமாக இருக்கிறதுனால தொழிலதிபர்கள் அவங்களோட தொழிலில் வரக்கூடிய இடையூறுகளை கடக்கிறதுக்கும் கல்வியில் சிறந்து விளங்குறதுக்கும் இந்த கோவிலை வழிபடுறது நல்லது அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. பிரார்த்தனை நிறைவேறின பக்தர்கள் இங்கே இருக்கக்கூடிய சுவாமிக்கும் அம்மனுக்கும் அபிஷேகம் செஞ்சு மாலை சாத்துறது இந்த கோவிலில் நேர்த்திக்கடனாக செலுத்தப்படுது. இந்த கோவில் காலையில் 6 மணிலேருந்து 12 மணி வரைக்கும், அதே மாதிரி சாயங்காலம் 4 மணிலேருந்து 8 மணி வரைக்கும் திறந்துருக்கும். நீங்கள் இந்த டயத்தை கீப்பப் பண்ணி வாங்க. நேமம் ஜெயங்கொண்ட சோழீஸ்வரம் கோவிலை பற்றி நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்த்தோம். மேலும் இதே மாதிரி ஒரு நல்ல வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பாலா.